ஏய், திமுகவை அழிக்கிறேன்னா modi இல்ல, modi தாத்தா வந்தாலும் முடியாதியா. அடுத்த தேர்தல் முடிஞ்ச பிறகு 2024 தேர்தலுக்கு பிறகு திமுகவை தேடுவீங்கன்னு ஆட்டுக்குட்டியை நம்பி ஓவரா பேசிட்டீங்க ஜி. ஆட்டுக்குட்டி அப்படிதான் பில்டப் பண்ணும். இந்தியாவிலே அதிகமான கோயில் இருக்கிற ஒரு மாநிலத்துல ஏன் உன்னால ஒரு வார்டு மெம்பரா வர முடியல, ஒத்த ஓட்டு பாஜகவை நிக்கிற? ஏன்னா இது அரசியல் மண். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல வாண்டடா வந்து வண்டியில ஏறுறதும் போற வாரவங்கிட்ட புடனில வாங்குறதும் annamalaiயுடைய வழக்கம். இன்னைக்கும் அதைத்தான் அவர் செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு அடிச்சு ஓட விட்டவர் யார் அப்படின்னா நம்முடைய தோழர் udhayanidhi அடிச்சு ஓட விட்டுருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, டென்ஷனே இல்லாம சிம்பிளா நொட்டாங்கையில பொலேர்னு போடுறது udhayanidhi பாணி, கதறி காண்டாகி செதறி ஓடுறது நம்ம ஆட்டுக்குட்டி பாணி. அதுலதான் இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. ஏய், திமுகவை அழிக்கிறேன்னா modi இல்ல, modi தாத்தா வந்தாலும் முடியாதியா அப்படின்னு பொளந்து விட, அப்புறம் என்ன, modi யார் தெரியுமா, modi எப்படி தெரியுமா அப்படின்னு உருட்டுறாரு நம்ம ஆட்டுக்குட்டி. அதோடயா நின்னாரு, தமிழ்நாட்டில் பாருங்கள் போதை மருந்துகள் எப்படி அப்படி இப்படின்னு. அப்புறம் நம்ம சும்மா விடுவோமா? வச்சு செதுக்கி விடுறதுக்கான எல்லா வேலையோட வந்து உட்காந்துருக்கோம் இல்லையா? தோழர்களை, ரெண்டு விஷயத்தை நம்ம பேசியாகணும். ஒண்ணு, ரெண்டு நாளா தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்த நம்முடைய பிரைம் மினிஸ்டர் modi வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி வெறும் காலிச்சேரை பார்த்து பேசிட்டு போன கதையெல்லாம் நமக்கு தெரியும் ஆல்ரெடி. போன மனுஷன் காண்டாகி கடுப்புல கதை சொல்லிட்டு போனதெல்லாம் தெரியும். அடுத்த தேர்தல் முடிஞ்ச பிறகு 2024 தேர்தலுக்கு பிறகு திமுகவை தேடுவீங்கன்னு ஆட்டுக்குட்டியை நம்பி ஓவரா பேசிட்டீங்க ஜி. ஆட்டுக்குட்டி அப்படிதான் பில்டப் பண்ணும், நம்பி ஏமாந்துடப்படாது. ஆனா ஜி என்ன பண்ணுவாரு, ஆட்டை நம்பி தானே ஆகணும். நம்பி ஏமாந்து போய் நொந்து போய் நிக்கிறாரு நம்ம ஜி modi. ஆட்டுக்குட்டி இருக்கிற தைரியத்துல தெனாவட்டுல திமுகவை அழிப்போம், அதை கிழிப்போம், இதை செய்வோம், இதை செதுக்குவோம், அத என்னத்துக்கு இதெல்லாம்? வந்தமா உக்காந்தமா மக்களை செஞ்சோமா, 10 வருஷம் இடத்தை அறுத்து தள்ளணுன்றத சொல்றோமா, அதை வச்சு 10 ஓட்டு வாங்கினோமான்னு இருக்கணுமா இல்லையா? இதை விட்டுட்டு அவர் ஓட்டுக்கு உருட்டிட்டு போறாருங்க. அப்புறம் மொத்தமா சேர்ந்து பதில் கொடுத்தா அப்புறம் தாங்காது இல்ல.
காவி கும்பலே ஒரு 5 பேர் உட்காந்துட்டு ஆத்திட்டு இருக்கிற டீ கடை. அந்த 5 பேர் உட்காந்து ஆத்துற டீ கடையில நாங்க 20 பேர் சேர்ந்து பொலேர்னு அடிச்சோம்னா பல்லு 16 போய் வெட்டியா தானே போவீங்க. அது எச்சரிக்கை சொல்கிறேன். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் விழால udhayanidhi அவர்கள் பேசுறார். வச்சு பொளந்து விட்டுருக்காருங்க. 28 பைசா மோடின்னு சொன்னாரு. கூட்டமே சும்மா கதறி கை தட்டுது. எதுக்குறையா 28 பைசா மோடி? யோ, நாங்க 1 ரூபா கொடுத்தா நீ 28 பைசா தான் எங்களுக்கு தர்ற. எங்க காசை களவாண்டு நீ வாட்டுக்கு வாயில போட்டுட்டு தர்ற. எங்க காசை சுரண்டி நீங்க தின்னுட்டு திர்றீங்க. அதானங்க அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம். இப்ப நானே மோடிக்கு 28 பைசா மோடி என்று பேர் வச்சிருக்கேன்னு சும்மா அதிரடிங்க. சும்மா உட்காந்துன்னு மான மரியாதை உங்களுக்கெல்லாம் அப்படின்னு நாம ஓவரா இவங்களுக்கு மரியாதை கொடுத்தோன்னே இதுங்க என்ன நினைச்சிச்சோம், நம்ம பயந்துட்டோம்னு நினைச்சிருச்சுங்க. நம்ம ஜனநாயகத்துக்கு பயப்படுறோங்க, மக்களாட்சி சிறப்பா வரணும்ன்ற அச்சம் நமக்கு இருக்கு. ஆனா இது மாதிரியான கோமாளியெல்லாம் பார்த்து பயப்படுவோமா? வச்சு நொறுக்கி விட்டுருக்காரு. 28 பைசா மோடி, ஏ ஹே 28 பைசா மோடி அப்படின்னு முடிச்சு விட்டுருக்காரு. சின்ன பசங்களா சேர்ந்து விசில் அடிச்சு கைதட்ட பாவம் மோடியினுடைய கதை நார் நாராக கிழிக்கப்பட்டது. அதோட விட்டாரா? வாயை திறந்தா வடை சுடுறது, அதுதான் நமக்கு தெரிஞ்சதே. வாயை திறந்தாலே வடை தான் சுடுறாரு மோடி. அவர் சுட்ட வடை தான் ஏராளமா தெருவுல சிந்தி கிடக்கே, போதும் போதும்ன்ற அளவுக்கு சுட்டு விட்டுருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா நான் தான் சௌக்கிதார், இந்தியாவை நட்டமா தூக்கி நிறுத்துறேன். அப்ப எல்லையில இருக்கிற முறை என்ன பார்த்து மறந்துட்டான். அப்புறம் மிலிட்ரி எல்லாம் நான்லாம் வச்சு அடிச்சா அவ்வளவுதான், 10 நாடு தாங்காது. இந்த பக்கம் பார்த்தா நான் தான் உலகத்திலே பயங்கரமான லீடர். ஐயோ ஐயோ, இதாவது பரவாயில்லைங்க, தற்பெருமையில வடை சுடுறது. ஒண்ணுமே செய்யாம உட்காந்துக்கிட்டு உருட்டி விடுறது இருக்குல்ல, நாட்டை நாசமாக்கியாச்சு. பொருளாதாரம் காலி, வேலை வாய்ப்பு காலி, இளைஞர்கள் தற்கொலையில ஆசியாவிலே முதல் இடத்துல இந்தியா இருக்கு. இந்தியாவில தான் அதிகமான குண்டு வெடிப்புகளும் கலவரங்களும் நடக்கிற நாடா மாறி இருக்கு. பெண்கள் வாழவே முடியாத நாடா இந்தியா தான் மாறி இருக்கு. இந்தியாக்குள்ளதான் எந்த ஜனநாயகமற்ற எதிர்கட்சிகளை கொன்று ஒழிக்கிற வேலையை சட்டப்படி செய்து கொண்டிருக்கிறது இந்த பிஜேபி கும்பல். புலனாய்வு அமைப்புகளையும் நீதி அமைப்புகளையும் கையில வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளை ஒழித்து அனுப்புகிற வேலையை இந்த கும்பல் செய்யுது. இதெல்லாம் மறைச்சிட்டு நான்லாம் பார்த்தேன்னா அப்படியே அடிச்சு அமெரிக்காலாம் என்கிட்ட நடுங்குன்ற மாதிரி பில்டப் பண்றது. இதுக்கு பேர் வடை, உளுந்து போன வடை, உளுந்த வடை இல்ல, உளுத்து போன வடை, நூல் வந்த வடை. இதுக்கெல்லாம் பார்த்து ஏமாறுறதுக்கு நாங்க ஆள் கிடையாது. வேணா 10 ஜால்ராக்கள், அப்புறம் இந்த சீடியை கையில வச்சுக்கிட்டு போற வரம்லாம் மிரட்டி ஓ வீடியோ வெளியிட்டுருவேன், ஓ ஆபாச வீடியோ வெளியிட்டுருவேன், ஓ 60 வீடியோ என்கிட்ட இருக்கு, 120 வீடியோ என்கிட்ட இருக்குன்னு காசு சம்பாதிக்கிற கும்பலுக்கு வேணா இனிக்கும், எங்களுக்கெல்லாம் இனிக்காது. அதைத்தான் வச்சு அடிச்சிருக்காரு. வாயை திறந்தாலே வடையாதானே சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்னு. அதுல எனக்கு உண்மையிலே ரொம்ப மனசே வருத்தமா போச்சுங்க மோடியை பார்த்து. அதுல இவர் என்ன சொல்றாரு udhayanidhi, 2 நாளா அங்கிட்டு தானே சுத்தி திர்றாரு அப்படின்ற, ஏதோ அவர் தெருவில் சுத்தி திர்ற மாதிரி.
உண்மையில எனக்கு இல்லை, இவங்களுக்கு இந்த மரியாதையே அதிகங்க. ஏன்னா நியாயமாக எதிர்கட்சிகளை நடத்துகிறவர்களுக்கு மரியாதை கொடுக்கலாம். எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன், யார் நாசமா போனாலும் வேடிக்கை பார்ப்பேன். ஆனா வந்து நான் கெத்து காட்டுவேன்னா அந்த வெத்து வேட்டெல்லாம் எங்கிட்ட நடத்துக்காது, அடிச்சு ஓட விடுவோம். அதான் சொல்றேன் இன்னைக்கு. ஏ தமிழ்நாட்டில தான் 2 நாளா மோடி சுத்திட்டு திர்றாரு அப்படின்னது எனக்கு ஒரே சிரிப்பா போச்சு. ஆமா உண்மையாதான். அவர்கள நினப்புனா நாமெல்லாம் வந்தோம்னா அலை வீசும், அந்த அலை இல்ல போய ஓயாம ஓயாம சும்மா அலை அலை அலைன்னு மோடி அலை, மோடி அலையெல்லாம் காணாம போய் ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு வந்து உருட்டிட்டு தெரியக்கூடாது மோடி அலைன்னு. அதான் சொன்னார்ல, தமிழ்நாட்டுல தெரிஞ்சிட்டு இருக்காரு, அப்படியே கிளம்பு. இன்னொரு அடி அடிச்சாருங்க. மோடி சொல்றாரு திமுகவை அழிக்க போறேன், திமுகவை அழிக்க போறேன்னு சொல்றாரு. 70 வருஷமா திமுகவை அழிக்க போறேன்னு சொன்னவங்க தான் அழிஞ்சு காணாம போயிருக்கிறாங்க. அதை மோடிக்கு ஞாபகப்படுத்துறேன்றாரு. நியாயம் தானேங்க? 70 வருஷமா திமுகவுக்கு நான் தான் எதிரின்னு சொன்னவங்களாம் காணாம போயிருக்காருங்க. அதுல சில உருட்டுங்க, காவி உருட்டுங்க. ஏன் எம்ஜிஆர் இல்லையா, ஜெயலலிதா இல்லையா இருந்தாங்க. எம்ஜிஆர் திமுகவில் இருந்த 25 வருஷம் அரசியலை கற்றுக்கொண்டு வெளியே வந்தவர், அதனாலதான் அவர் முடிஞ்சுச்சு. ரெண்டாவது, அன்னைக்கு சூழ்நிலையில எதிர்கட்சின்னு யாரும் இல்லை, காங்கிரஸ் மொத்தமா ஊத்திக்கிச்சு, திமுக மட்டும்தான் இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில எம்ஜிஆருக்கான ஒரு வேக்குவமா ஒரு வெற்றிடத்தை அவர் வந்து நிரப்பிக்கிட்டாரு. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஊடகங்கள் மலிஞ்சு போயிருக்கு, சமூக ஊடகங்கள் அப்படியே எல்லா கருத்தையும் அள்ளி கொட்டுறதுக்கு வாய்ப்பா இருக்கு. இங்கெல்லாம் உங்க பருப்பு வேகாது, சரியா? உடனே தூக்கிக்கிட்டு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தூக்கிட்டு வந்து நிக்காதீங்க, கேவலமா இருக்கு. 70 வருஷமா அழிஞ்சதுன்னு சொன்னதோட நிக்கலங்க. மிஸ்டர் மோடி, உங்க தாத்தாவால கூட முடியாது, உங்களால மட்டும் இல்ல, உங்க தாத்தா வந்தாலும் முடியாதுன்னாரு. சரியான அடிங்க. மோடி என்ன நினைச்சிட்டு இருக்காப்ல, எதை வேணாலும் பேசிட்டு அப்படி நான் போவேன், 2 பேரும் கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்கன்னு குளிந்து போறதா? அதெல்லாம் வேற ஆளா பார்க்கணும். தமிழ்நாட்டுக்குள்ள மிஸ்டர் மோடி நீங்க மட்டும் இல்ல, உங்க தாத்தா வந்தாலும் முடியாதுங்க. இங்கெல்லாம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சரியான சொறி சொறி விட்டுருக்காரு. பாவங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஆப்பு வாங்குறதே இந்த கும்பலுக்கு வேலையா போச்சு. நம்மளை எத்தனை முறை தான் பாவம் அடி வாங்குறாங்களேன்னு பரிதாபப்படுறது, பரிதாபப்பட்டு சரி அவங்கள ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்னா முடிய மாட்டேங்குதே. வாண்டடா வந்து வந்தீங்கன்னா வாங்கி கட்டிட்டு போகுதுங்க. காவிகளுக்கு சரியான எச்சரிக்கை ஒண்ணு செஞ்சிருக்காரு. என்ன தெரியுமா? திமுகவை அழிக்கிறது இல்ல, தொட்டு பார்க்க முடியாதுன்னு இருக்காரு. எனக்கு அந்த இடம் தாங்க அப்ளாசான இடம். காவிகளுக்கு நினைப்ப பாரு, நீ வச்சிருக்கிறதே பூட்டு உடைக்கிறவன், தாலி இருக்கிறவன், வீட்டை உடைச்சு திருடுறவன், அப்புறம் வந்து கொள்ளையடிக்கிறவன், என்கவுண்டர் லிஸ்ட்ல இருக்கிறவன், கஞ்சா கடத்துறவன், போதை மருந்து கடத்துறவன், மொத்தமா மிரட்டி ஆபாச சீடியை வச்சு போற வரவெல்லாம் மிரட்டி காசை பிடுங்குறவன். இந்த கட்சி ஒரு கட்சின்னு இந்த கட்சியில இருக்கிறவங்க என்ன பண்றாங்க?
திமுக வந்து முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு. ஹே கிளம்பு, காத்து வரட்டும். நீ மட்டும் இல்ல, திமுகவை அழிக்கிறது இல்ல, தொட்டு பார்க்க முடியாது அப்படின்னு udhayanidhi சும்மா அடிச்சு சதற விட்டுருக்காரு. மோடிக்கு நான் ஒரு சவால் விடுறேங்க, udhayanidhi பேசிக்கார், மோடிக்கு ஒரு சவால் விடுறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, 2 நாளா இங்க வந்து சுத்தி திரிஞ்சிட்டோம்னா அப்படியே எல்லாரும் ஓட்டை நம்ம பக்கம் போட்டுருவாங்கன்னு நம்புறீங்க. மிஸ்டர் மோடி, நான் உங்களுக்கு சவால் விடுறேன், 40 நாள் இங்க தங்குங்க, நல்ல பிரச்சாரம் பண்ணுங்க. ஆனா tamilnadu மக்கள் யாரு தெரியுமா? நீங்க ராமர் கோயிலை கட்டலாம், வந்து சாமியை கும்பிட்டு வருவாங்க. ஆனா அரசியல்ல யாரை தேர்ந்தெடுக்கணும்ன்ற அறிவு இருக்கிறவங்க. அதனால உனக்கு ஒத்த ஓட்டு விடாத, பூரா ஓட்டு எங்களுக்கு தான் அப்படின்னு முடிச்சு விட்டுருக்கிறாருங்க. நீ ஒரு இஸ்லாமிய கோயிலை இடிச்சு ராமர் கோயில் கட்டுவ, உடனே எங்க மக்கள் வந்து உனக்கு ஓட்டு போடுற நம்பிக்கையா? சாமி கும்பிடுவாங்க எங்க மக்கள். ஆனா அரசியலா யாரை வைக்கணும்ன்ற அறிவு இருக்கிற மக்கள்னு சொல்லியிருக்காரு. அதான உண்மை, அதான உண்மை. அத்தி வர்ற பார்க்க 1.5 கோடி பேர் போகலாம், ஆனா 5 பேர் கூட உனக்கு ஓட்டு போடல இல்ல. அதான் எங்க ஊரு. இந்தியாவிலே அதிகமான கோயில் இருக்கிற ஒரு மாநிலத்துல ஏன் உன்னால ஒரு வார்டு மெம்பரா வர முடியல, ஒத்த ஓட்டு பாஜக நிக்கிற? ஏன்னா இது அரசியல் மண். எங்க நம்பிக்கை வேற, எங்க ஆன்மீகம் வேற, ஆனா அரசியல் வேற. இந்த புரிதல் இருக்கிற பகுத்தறிவு மக்கள் இருக்கிற ஊரு. இங்க வந்தாலும் உருட்டப்படாது. இத போய் கேள்வியா கேட்க நம்ம ஆட்டுக்குட்டி கதறி இருக்காருங்க. என்ன கதர், உங்க வீட்டு கதற எங்க வீட்டு கதறல, அப்படியே கதறாரு. அப்படியே ஓன்னுக்கிட்டு கடைசியா சொல்றாரு, மோடியினுடைய கால் தூசியில் இருக்க, அது கால் தூசிக்கு, கால் நகத்தில் இருக்கிற அழுக்குக்கு ஈடு இல்லை இந்த udhayanidhi. இவர் சந்தானத்தை வச்சு படம் நடிச்சு தான் மூஞ்சியை காட்டிக்கிட்டாரு, இவங்க அப்பா பேரை வச்சு வந்தாரு, இவங்க தாத்தா பேரை வச்சாரு. ஏ நிறுத்து. இன்னொரு கேள்வி கூட கேட்டாரு, இவர் என்ன என்ஜிஓல இருந்தாரா, கிராஸ் ரூட் லெவல்ல வேலை பார்த்தாரா, இவர் மக்களுக்காக நின்றாரா? நீ என்ன பண்ண, நீ எதுக்கு அரசியலுக்கு வந்த? 2 வருஷத்துக்கு முன்னாடி ஐபிஎஸ் இருந்து ரிசைன் பண்ணிட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாலும் நீ வந்த உள்ள, உனக்கு என்ன கிராஸ் ரூட் லெவல்ல வேலை பார்த்த? காசை புடுங்கிறதுக்கும் காசை கொள்ளையடிக்கிறதுக்கும் காசை கொள்ளையடிச்சு சேர்க்கிறதுக்கும் நீ ஒரு என்ஜிஓவா ஆரம்பிச்சிருக்க. அது தேச தொண்டு பண்றதுக்கு இல்ல, காசை புடுங்கி உள்ள போடுறதுக்கு. ஏன்னா அப்பதான் வரி கட்டாம காசு சேர்த்து வைக்க முடியும். போறவரெல்லாம் மிரட்டி உள்ள காசை போட வச்சு பல நூறு கோடி ரூபாய் நீ தேத்தி வச்சிருக்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும். நீ என்ன அரசியல் பண்ண? ஐபிஎஸ்ஆ இருக்கும் போதே ரஃபேல் வாட்சை வாங்கி கட்டிக்கிட்டு லஞ்சம் வாங்கினா ஒரு பீஸு. நீங்கெல்லாம் வந்து பேசுவீங்களாக்கா? அதுல tamilnadu சட்ட ஒழுங்கு கெட்டு போய்விட்டது, tamilnadu ல போதை மருந்து அதிகமாயிருச்சு. ஹே ஜி, கொஞ்சம் இந்த இடம் வாங்க. tamilnadu ல கடந்த 10 ஆண்டுகளா வேணா போதை மருந்து இருந்திருக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து சட்டமே மாறி போச்சு. போதை மருந்து தடுப்புக்கென்று தனி குழுக்கள், பிரான்ச் பிரிவுகளை எல்லாம் கடுமையா முடுக்கி விடப்பட்டிருக்கு.
தனியாக கண்காணிப்பு குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு காலத்துல போதை மருந்துல கைது செய்யப்பட்டவங்க ஜெயிலுக்கு போவாங்க. ஆனா இன்றைக்கு அவருடைய சொத்தையும் சேர்த்து பறிமுதல் செஞ்சிட்டு இருக்கு tamilnadu அரசு. அப்பதான் வெளியே வந்து ஐயோ இருக்கிற சொத்தை காப்பாத்தணும், இந்த வேலையை விட்டுட்டு இருக்கிற வேலையை பார்ப்போம்னு நினைப்பாங்கன்னு போதை பொருள் கடத்துகிற ஆசாமியினுடைய சொத்தையும் சேர்த்து பறிமுதலாக்குது. சரிங்களா? உங்க வண்டவாளத்துக்கு வருவோமா? ஆட்டுக்குட்டி, உங்க ஜி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து 300% அதிகமாயிருக்கு போதை மருந்து புழக்கம். உங்க ஜி மோடி ஜி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து 300% அதிகமாயிருக்கு போதை மருந்து புழக்கம். அதுலயும் உங்க ஜி பிறந்தார்ல, அமித்ஷா ஜி பிறந்தார்ல, உங்க குஜராத் மாடல் இருக்குல்ல, அந்த மாடலே நாரி கிடக்கு. குஜராத்ல இருக்கிற முந்த்ரா துறைமுகத்தில் தான், அந்த துறைமுகத்தின் வழியாகத்தான், அதானியின் அந்த துறைமுகத்தின் வழியாகத்தான் லட்சக்கணக்கான கோடி மதிப்புள்ள போதை மருந்துகள் வெளியே கடத்தப்படுகிறது. அந்த முந்த்ரா துறைமுகத்துக்கு வருகிற போதை மருந்தெல்லாம் செக் பண்ணாமலே, அந்த கண்டெய்னரை செக் பண்ணாமலே வெளியே அனுப்புறாங்க. பிடிபட்டது இவ்வளவுதான். 3 லட்சம் கோடி, 3.5 லட்சம் கோடி மதிப்புள்ள பொருள் தான் பிடிபட்டிருக்கு. அது இந்த கடந்த 3 வருஷத்துக்குள்ள இதே முந்த்ரா துறைமுகத்துல. ஆனா புடிபடாத பொருள் எக்கச்சக்கம். ஒரு காலத்துல ஆப்கானிஸ்தானத்துல இருந்து இலங்கைக்கு வந்து போதை மருந்து கடத்துவான். இன்னைக்கு டைரக்டா போட்டு வழியா ராத்திரி முந்த்ரா துறைமுகத்துக்கே வந்து இங்க ஈஸியா அனுப்புறான். இதுக்கெல்லாம் கூட நிக்கிறது யாரு? நம்ம ஜி குரூப் தான். ஏன்னா இத்தனை போதை பொருள் டன்னு கணக்குல மாட்டின பிறகும் அதானி மீது ஒரு விசாரணை கூட பண்ணலன்னா அதானியை பாதுகாப்பது மோடி ஜி. அப்ப போதை மருந்தை கடத்துறதுக்கு துணை நிற்பது மோடி ஜி இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொன்னு சொல்லவா, குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்வி அவர் பேரு, அவருடைய அந்த தொகுதி பகுதியில 3 பெரிய பெரிய ஃபேக்டரி கைப்பற்றப்பட்டிருக்கு. அதுல போதை மருந்து டன்னு கணக்குல தயாரிச்சு வச்சிருக்கிறான். அதுக்கு யார் காரணம்? உள்துறை அமைச்சரே அவருடைய தொகுதியில இத்தனை பெரிய ஃபேக்டரி நடத்துறாங்கன்னா தெரியாம உட்கார்ந்துருந்தாரா? பாதுகாப்பு கொடுத்ததே காவிகள் தான். அப்ப இந்தியா முழுவதும் போதை மருந்தை பரப்பி அதன் மூலமாக மக்களின் மூளையை மழுங்கடித்து அவர்களை அடிமையா வச்சுக்கிட்டு காலங்காலத்துக்கு இந்து சந்து பொந்து ராமரு லட்சுமரு அனுமருன்னு சொல்லி அரசியலை கைப்பற்றி நீங்க அதிகாரத்துல உட்கார்றதுக்காக மக்களை காலி பண்றதுக்கு போதை மருந்து கடத்துறீங்க. குஜராத்ல போதை மருந்து கடத்தல்காரர்களுக்கும் அதானி துறைமுகத்துக்கும் அதானிக்கும் பாதுகாப்பாக இருப்பது மோடி, பிரைம் மினிஸ்டர் மோடி. மறுக்க முடியுமா நான் கேட்கிறேன். இல்லைன்னா அதுக்கு ஆதாரங்களோட மறுங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு காலங்காத்தால வந்து உக்காந்து கேமராவை பார்த்து தமிழ்நாட்டுக்குள்ள இது அதுன்றீங்க. தமிழ்நாட்டுக்குள்ள போத ஒழிப்புக்காக முழுமையா இறங்கி டீம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. கடந்த 5 ஆண்டுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, அதிமுக ஆட்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முழு வீச்சுல இறங்கி அதை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. முழு வீச்சுல அதை உடைச்சிட்டு இருக்காங்க. முழு வீச்சுல அது தடுக்கப்பட்டுட்டு இருக்கு. சும்மா அது இங்கெல்லாம் உருட்டக்கூடாது. அப்படியே குஜராத்ல போய் உட்காந்து உருட்டு, உன்னை ரசிப்பான். இங்கெல்லாம் புடனிலே போட்டு ஓட விடுவோம்.